இன்றைய ராசி பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி, விசுவா வசு வருடம், ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட காரியத்தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தடைப்பட்டிருந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். உடல் நிலையில் இருந்த சோர்வுகள் விலகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அரசு விஷயங்களில் இருந்து தாமதங்கள் விலகும். கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைகளை கையாளுவீர்கள். முயற்சிக்கு உண்டான லாபம் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் சாதகமாகும். பாடங்களில் இருந்த குழப்பங்கள் விலகும். சிம்ம ராசி நேயர்களே, முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். தாயாரின் உடல் நிலையில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். தேவைக்கு ஏற்ப வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். கன்னி ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். அரசு காரியங்களில் சில விரயங்கள் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். துலாம் ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சகோதர வழியில் ஆதரவுகள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வர்த்தக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு உண்டாகும். மகர ராசி நேயர்களே, புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்வீர்கள். புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும். புதிய மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கும்பராசி நேயர்களே, முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற சாமர்த்தியம் மேம்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் உண்டாகும். பிரச்சினைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மீனராசி நேயர்களே, கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். வெளிப்பயணங்களில் நிதானம் வேண்டும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் அனுகூலம் ஏற்படும். அலுவலகத்தில் இருந்த போட்டிகள் குறையும். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.